உங்களுக்கு நான் இருக்கிறேன், கேப்டன் இறந்து விட்டாலும் உங்களை நான் பார்த்துக் கொள்கிறேன் என்று இங்கே வந்திருக்கிற அந்நியார் அவர்கள் அவர்களை நீங்கள் எல்லாம் நினைத்து பார்க்க வேண்டும். தொண்டர்கள் நினைத்து பார்க்க வேண்டும். அந்நியார் அவர்களுடைய எண்ணங்களை நினைத்து பார்க்க வேண்டும். எதற்காக இங்கே வந்திருக்கின்ற எந்த ஒரு பிரதிபலனும் எதிர்பார்க்காமல் கேப்டன் தொண்டர் வந்திருக்கிறார்களே, அதை நீங்கள் நினைத்து பார்க்க வேண்டும். விடமாட்டேன், நான் காப்பாடு செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே இங்கே வந்திருக்கின்ற தோழர்கள், நிர்வாகிகள், இந்த தேர்தல் என்பது இனி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், தேசிய முற்போக்கு திராவிட கழகம் கூட்டணி இனி எந்த கொம்பனாலும் பிரிக்க முடியாது. எப்போதும் தொடரும். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலிலே இரண்டாயிரத்தி பதினொன்று போன்று நாம் இருவரும் தான் ஆட்சி செய்வோம். தமிழ்நாட்டில் அந்நியாரும் புரட்சி தலைவர் புரட்சி தலைவர் எடப்பாடியும் தான் இரண்டு கைகள் ஒன்று சேர்ந்துதான் ஆட்சி நடத்தும் என்பதை இந்த நேரத்தில் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். உங்களுக்கெல்லாம் உங்களுக்கு எதிர்காலத்தை நன்கு யூக வகுத்து உங்கள் எதிர்காலத்தை நன்றாக அமைப்பதற்காக தான் அந்நியார் வந்திருக்கிறார்கள். ஆகவே வந்திருக்கின்ற நிர்வாகிகள் தோழர்களெல்லாம் இங்கே அலைகடலென வந்திருக்கின்ற கேப்டனுடைய தொண்டர்களே, நிர்வாகிகளே, கேப்டன் இறந்து விட்டார். கேப்டன் இறந்தாலும் கேப்டனுக்காக உயிரை விடுகின்ற தொண்டன் இருக்கிறான். கேப்டனுக்காக உயிரை விடுகின்ற தொண்டன் இருக்கிறான். அந்த தொண்டனை நான் காப்பாற்றுவேன். அந்த தொண்டனை நான் விடமாட்டேன் என்று சூழ்நிலைத்து இன்றைய தினம் உங்களை காப்பாற்ற, உங்களை உயர்த்த இங்கே வருகை வந்திருக்கின்ற அன்னையார் அவர்கள் உங்களை வழிநடத்த வேண்டும். கேப்டன் எண்ணங்களை நிறைவேற்ற வேண்டும் என்பதற்காக இன்றைய தினம் தன் கணவன் இறந்தாலும் தன் தொண்டனை காப்பாற்ற வேண்டும், தொண்டன் எண்ணத்தை நிறைவேற்ற வேண்டும் என்பதற்காக இங்கே வந்து அமர்ந்திருக்கின்ற தெய்வமாக தெய்வமாக அவர் கிடந்திருக்கிற அந்நியார் அவர்களை நான் வணங்குகிறேன். அந்நியார் அவர்களை நான் வணங்குகிறேன். அந்நியார் அவர்களை நான் வணங்குகிறேன். தெய்வமாக நான் வணங்குகிறேன்.
இன்றைய தினம் அன்னையார் அவர்கள் நான் கேட்டவுடனே நான் வருகிறேன், குமரகுருக்கு வாக்கு சேகரிக்க வருகிறேன், என் சகோதரர் குமரகுருவை வெற்றி பெற செய்கிறேன், என் தொண்டனை நான் விடமாட்டேன், நான் குமரகுருக்கு நான் வாக்கு சேகரித்து குமரகுருவை வெற்றி பெற செய்வேன் என்று வந்திருக்கிற என் அன்பு சகோதரி அன்னியார் அவர்களை நினைக்கிற போது என் மனம் குமுறுகிறது. அன்னியார் அவர்கள் இங்கே வந்து கேப்டன் அவர்கள் இரண்டாயிரத்தி பதினொன்னிலே இங்கேதான் முதன் முதலாக ரிஷிவந்தியத்திலே உங்கள் ஆதரவோடு சட்டமன்ற எதிர்கட்சி தலைவராக அமர்ந்து கட்சியை நடத்தி கொண்டிருந்தார்கள். இன்று அதே ரிஷிவந்தியத்திலே இன்றைய தினம் அன்னியார் அவர்கள் இங்கே உட்கார்ந்து இந்த கேப்டனுடைய தொண்டன் எழுச்சி பெற வேண்டும், உங்களுக்கு நான் இருக்கிறேன், கேப்டன் இறந்து விட்டாலும் உங்களை நான் பார்த்துக் கொள்கிறேன் என்று இங்கே வந்திருக்கிற அன்னியார் அவர்கள் அவர்களை நீங்கள் எல்லாம் நினைத்து பார்க்க வேண்டும், தொண்டர்கள் நினைத்து பார்க்க வேண்டும், அன்னியார் அவர்களுடைய எண்ணங்களை நினைத்து பார்க்க வேண்டும். எதற்காக இங்கே வந்திருக்கின்ற எந்த ஒரு பிரதிபலனும் எதிர்பார்க்காமல் கேப்டன் தொண்டர் வந்திருக்கிறார்களே, அதை நீங்கள் நினைத்து பார்க்க வேண்டும். நினைத்து பார்த்த அன்னியார் அவர்கள் என்ன சொல்லுகிறார்கள்? அன்னியார் கரத்தை வலுப்படுத்த வேண்டும். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், தேசிய முற்போக்கு திராவிட கழகம் இரண்டு கைகளும் ஒன்றாக இணைந்திருக்கிறது. இது ஒரு மக்கள் கூட்டணி, மக்கள் விரும்புகிற கூட்டணியாக அமைந்திருக்கிறது. எங்கே புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் மாளிகையிலே வந்து அன்னியார் அவர்கள் கூட்டணி கையொப்பம் இட்டாரே, அந்த தினமே தமிழ்நாட்டிலே ஒரு புரட்சி ஏற்பட்டுவிட்டது. புரட்சி கலைஞர் கேப்டன் வந்தது போன்று இருவரும் கையெழுத்திட்டான்றே ஒரு புரட்சி தமிழ்நாட்டிலே எழுதிவிட்டது. தேசிய முற்போக்கு திராவிட கழகம் இல்லை என்று நினைத்துக் கொண்டிருந்தார்கள் எதிர்கட்சியை சார்ந்தவர்கள். இன்றைய தினம் தேசிய முற்போக்கு திராவிட கழகம் எப்படி இருக்கிறது, அவன் எப்படி எழுந்து நிற்கிறான், கேப்டனுக்கு எப்படி உறுதுணையாக இருந்தாலோ அந்த கேப்டன் தொண்டன் என் அன்னியாருக்கும் நாங்கள் உறுதுணையாக இருப்போம் என்று இங்கே உட்கார்ந்திருக்கிறார்கள். இதுதான் உண்மையான.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.